Mode Shopping app. Buy Mode Shopping application is the one of the online shopping app now available on Play Stores and App Store. Click below the <coughs> link and install the application. Sponsor content Buy Mode application.
இந்த நாகலிங்க மரத்துடைய தாவரவியல் பெயர் சொருபிட்டா கியானென்சிஸ். இது லெசித்திடேசிய தாவரவியல் குடும்பத்தை சேர்ந்தது. இந்த மரத்தை ஆங்கிலத்தில் கேனன் பால் ட்ரீ அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த மரம் நம் நாட்டில் கோயில்களில், அதாவது குறிப்பாக சிவன் கோயில்களில் வளர்க்கப்படுகின்ற மரமாகும். இது நம் நாட்டில் மட்டும் இல்லாமல் தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகள்லையும் வளர்ந்து காணப்படுகின்ற மரம். இந்த மரம் சுமார் 30 முதல் 35 மீட்டர் உயரம் வரை வளரும் உயரமான மரம். இந்த மரத்தினுடைய மலர்கள் கொத்த மலரும். இந்த மலரின் நடுவில் சிவலிங்கம் இருப்பது போலவும் அந்த சிவலிங்கத்திற்கு குடை பிடிப்பது போலவும் இருக்கும் இந்த நாகலிங்க மலரினுடைய அமைப்பு. இது சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மலர். இந்த மலர்களை மரத்திலிருந்து பறித்து திங்கட்கிழமை, அதாவது சோமவாரத்தில் சிவபெருமானுக்கு சாற்றி தொடர்ந்து 9 வாரங்கள் சாற்றி வழிபட்டனா நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ அதெல்லாம் நிறைவேறும் என்று ஐதீகமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாகலிங்க மலர்கள் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாரெல்லாம் இந்த மலர்களை சிவபெருமானுக்கு சாற்றி வழிபட்டிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மரத்தின் காய்கள் உருண்டையாக நல்லா ஹார்டாக பந்து மாதிரி இருக்கும். இந்த காய்கள் முற்றி கீழே விழும்போது வெடி போன்ற பலத்த சத்தம் வரும். எனவே இந்த கோயில்களில் கொள்ளையர்கள் புகாமல் இருப்பதற்கு இந்த மரங்கள் வளர்க்கப்படுகிறது. இந்த மரத்தில் நன்மை செய்யக்கூடிய, அதாவது நோய் நீக்கக்கூடிய வேதிப்பொருட்களான ஐசாடின், இண்டிகோ இன்ருபின் போன்ற இது போன்ற இன்னும் பல தாவர வேதிப்பொருட்கள் இருப்பதனால இது பாக்டீரியா, பூஞ்சை போன்றவற்றை அழிக்கும் திறன் பெற்றுள்ளது. இதனுடைய இலைகள், பூக்கள், பட்டை ஆகியவை நோய் நீக்கும் மருந்துகள் தயாரிப்பதில் ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுது. இதனுடைய பட்டை மலேரியா காய்ச்சலை குணமாக்கவும், இதனுடைய இலைகள் மற்றும் பூக்கள் தோல் நோய்களை சரி செய்யவும் பயன்படுத்தப்படுது. இதனுடைய இலைகள் பல்வலி மற்றும் பல் சொத்தை தடுக்கும் மருந்துகள் தயாரிப்பிலும் பயன்படுத்தப்படுது. சரி, நம்ம இந்த மரத்தினுடைய இலைகளோ மலர்களோ கிடைச்சனா எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மரத்தினுடைய இலைகள் மற்றும் மலர்களை பறித்து நல்லா அலசி அதை விழுதாக அரைச்சி சொறி, சிரங்கு, படை, பத்து, படர்தாமரை இது போன்ற தோல் நோய்கள் எதுவாக இருந்தாலும் அதுக்கு தடவி வந்தனா படிப்படியாக சரியாகி அவை முற்றிலுமாக குணமாகும்.